ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இது வழியாக பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான், ஏன்னா சித்திர மாதத்தில் இருக்குது சூரிய பகவான், சுக்கிரன், குரு மூன்று கிரகங்கள். இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல, அதாவது ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தோம்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது கன்னியா ராசியில் கேது பகவானும் சனி பகவான் கும்பத்திலையும் செவ்வாய் புதன் ராகு இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கக்கூடியது இந்த வாரத்தினுடைய விசேஷம். இந்த வாரத்தில் பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா வருட கிரகமான குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை ரெண்டாம் பாதத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறார். தனியாக குரு பெயர்ச்சி பலன்கள் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கோ ஒரு ஒரு ராசிக்கும். சந்திர பகவான் இந்த வாரத்தில் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார். அதாவது தனுசு, மகரம், கும்பம், மீனம் நான்கு ராசிகளுக்கு போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் வரக்கூடியது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே சஷ்டி திதி, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி திதியில் விரதம் இருப்பவர்களுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு உண் மிகவும் ஏற்றமான காலகட்டம். இதை தவிர முருகனுக்கு வழிபாடு மிகவும் ஏற்றம். அதாவது முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி திதி என்று விரதம் இருப்பவர்கள் நினைத்த காரியம் கைகூடும். இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி பலன்கள் குரு பகவான் மேஷராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக அவருடைய பார்வையும் அவர் இருக்கும் இடத்தை வைத்தும் பார்வை பலனை வைத்தும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு உண்டான பலன்களை போட்டிருக்கேன், பாருங்க அவசியமாக. இந்த வார கடைசியான நாலாம் தேதி, அதாவது இந்த வாரம் வந்து சனிக்கிழமை நாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி.
இந்த ஏகாதசி விரதம்ன்றது வந்து வைஷ்ணவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். அதாவது இது வந்து கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, மூவிங் டுவர்ட்ஸ் அமாவாசை, அதனால் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது வந்து மிகப்பெரிய விசேஷம். பாப விமோசன ஏகாதசின்னு பேர். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு எந்த விதமான பாவங்களாக இருந்தாலும், தவறு எந்த ஒருத்தருக்கு பண்ணியிருந்தாலும் அதை போக்கக்கூடிய பா பாப விமோசனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி. இன்றைக்கி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கும். அக்னி நட்சத்திரம் அப்படின்னா பரணி மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது பாதத்திலிருந்து, பரணி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிற காலத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரணும். அதாவது கிட்டத்தட்ட எட்டு பாதங்கள். பரணி மூணு நாலு, கிருத்திகை நாலு பாதங்கள், ரோகிணி ரெண்டு பாதம், எட்டு பாதங்கள் சூரிய பகவான் மூவ் பண்ணுற காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள் வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு பாதம் தாண்டறதுக்கு மூணு புள்ளி ரெண்டு டிகிரி, ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி தாண்டுவார் சூரிய பகவான். அதனால் மூணு நாளும் இருபது இருபது நாழிகை அப்படின்னு சொன்னால் எட்டு மணி நேரம் வரும். அதனால் எட்டு பாதங்கள் தாண்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அவர் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாள் ஆகும். ஸோ நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை அக்னி நட்சத்திர காலம்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே சுபகாரியங்கள் பண்ணுறது இல்லை. அதாவது இப்போ வீட்டில் சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய திருமணம், காது குத்தல், இந்த மாதிரியான சீமந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறதில்லை. இது இது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம். இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிஞ்ச வரலும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால், அதாவது பால் இல்லைன்னா நீர் மோர் இதெல்லாம் வந்து தானம் கொடுங்க. ஏன்னா இப்போ வெய்ய காலம் வேறு, நீர் மோர்லாம் வந்து கொடுத்தலையானால் வழிபோக்கர்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சலையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு, அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, ராசி சந்தி, லக்ன சந்தி, எந்த சந்திகள் இருக்குன்றதை பார்த்துட்டு, அதை தவிர வந்து ராகு கேத்துவில் வந்து எந்த கிரகங்களும் அடைப்பட்டிருக்கா இல்லை சேர்ந்து இதுவாயிருக்கா அப்படின்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்திற்கு என்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் எந்த பலன்கள் வருது அப்படின்றதையும் பார்த்து என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் தெரிவிக்கிறேன். அதை போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மாறுறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து தொழிலில் பெரிய பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான், பத்தாம் இடத்துல குரு பகவான். ஏ வேலைக்கு போகிற இடத்துலையும் பிரச்சனை, தொழில்லையும் பிரச்சனை, கர்ம காரகன் எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால பயங்கர குடசல் இருக்கும். வேலை மாறுதல்கள் வந்திருக்கும், எல்லா பிரச்சனைகளும் வந்திருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய ஏற்றத்தோடு உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கும். குரு பெயர்ச்சி பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் காத்திருக்கு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், புதன், ராகு மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதி பத்துக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்காது. இருந்தாலும் தொழில் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா குரு பகவானும் மாறிடுறார். இப்போ வந்து சுக்கிர பகவானால் சுக்கிரனும் சூரியனும் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். தொழில் மூலியமாக பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் அதிபதியே போய் பத்தாம் இடத்துல போய் உட்கார்றதுனால உச்சம் பெற்று போயிருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வர்றது பெரிய ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரம் சனி பகவான் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா அஷ்டமத்து சனி நடந்துட்டுருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. உங்களுடைய முதலாளி இல்லைன்னா பாஸ் யாராக இருந்தாலும் பிரச்சனைகளை கொடுப்பார். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்கள் யாரும் கீழ்ப்படிய மாட்டார்கள். உங்களிடம் வேலை செய்பவர்கள் நிச்சயமாக பிரச்சனையை கொடுப்பார்கள். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பேச்சில் நிதானம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டுறதுல ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. புதிய வீடு, மனை, வாகனம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் வாகனம் அமையும் போது ஜாகிரதையாக பார்த்து வாங்குறது நல்லது. முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி வரும். இளைய சகோதரர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் அந்த பிரச்சனை பெரிய பூதாகரமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்களேனால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரம் ஆரம்பிக்கிறார். ஆறாம் இடத்துல வந்து முப்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் முப்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரலும் பார்த்தேன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குருவினுடைய பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக ராசிநாதனே வந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அதீத சுபத்துவம் அடைகிறது, உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
இதை தவிர பார்த்தோம்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். முப்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி காலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சமசப்தமத்தில் தன்னுடைய வீட்டையே பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர குரு பகவானும் வந்து ஒன்றாம் தேதியிலிருந்து மாறுறதுனால குரு பகவானும் உங்களுடைய ராசிநாதனை பார்க்குறார். அதாவது இரு முப்பதாம் தேதியிலிருந்து பார்த்த இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கண்டினியூஸாக அப்படியே ரெண்டாம் தேதி மத்தியானம் வரலும் வந்து குருவின் பார்வையிலேயே சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுடைய அதாவது உங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது தவிர பதினொன்றாம் இடத்துல குரு போனதுக்கு அப்புறமும் குரு பார்க்கறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். புனர்ப்பு யோகம் அமையிறது. சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அர்த்த அதாவது அஷ்டமத்து சனி, அது தவிர அஷ்டமத்தில் சந்திரன் ராசிநாதனும் போயிருக்கார். எந்த ஒரு பேச்சையும் வச்சுக்காதீங்க, பொறுமையாக இருங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இவர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர், நான் சொல்கிறது அவர் கேட்பார், இந்த மாதிரி எல்லாம் வந்து போட்டியெல்லாம் வேண்டாம். அதை தவிர வந்து யாரை பற்றியும் வந்து தவறான வார்த்தைகளோ எந்த ஒரு விஷயத்தையும் புறம் சொல்கிறதுன்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த ரெண்டு நாட்களும். சந்திர பகவான் நாலாம் தேதி மத்தியானம் ஒரு மூன்றரை மூணே முக்கால் வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போகிறார். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், புதன் மற்றும் ராகு இவரோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் இவரோடு சேர்ந்து இருக்கிறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது. வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியும் போய் அங்கே இருக்கிறதுனால, நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால வீடு விற்கணும்னு பார்க்குறவாளுக்கு திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து கவிஞர்கள், புலவர்கள், அதை தவிர வந்து இந்த பியூட்டி குயின்ஸ்ன்னு சொல்ல ஆளுக்கெல்லாம் பெரிய ஏற்ற இந்த இந்த பியூட்டி ஷாப்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்க நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர வந்து இந்த வாரத்தில் வந்து இந்த வாட்டர் can போடுறவா, தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது க கூல்ட்ரிங்க் இந்த மாதிரியான விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பால் சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் கீரை சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கற்பகாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் இந்த வாரம் வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.